நோக்கத்திற்காக கூட்டப்பட்டதோ அந்த நோக்கம் இப்போது செயல்படுத்தப்பட இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் ஆரம்பமாக தௌரத்துல் ஹதீஸுடைய மாணவர்களுக்கு சனது கொடுக்கப்படும். இரண்டாவதாக தஹசீல் மாணவர்களுக்கு சனது கொடுக்கப்படும். மூன்றாவதாக மார்க்கத்தினுடைய தேவைகளை கருதி அதிகமான விஷயங்கள் வலைதளங்களில் இருப்பதன் காரணமாக கணினி பயிற்சி கொடுக்கப்பட்டு அதனுடைய டிப்ளோமாவும் கொடுக்கப்படும். இன்ஷா அல்லாஹ் மௌலானா சைஃபுல்லா ஹஜரத் அவர்கள் பெயர்களை வாசிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். ஹிஜ்ரி 1437 ரஜப் 2016 ஏப்ரல் மாதத்தில் நடைபெற்ற தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள். தௌரத்துல் ஹதீஸ் மௌலவி ஃபாதில் சனது பெறுபவர்கள். மௌலவி ஃபாதில் ஹாஃபிஸ் கே ஷேக் தாவூத் மன்பாய், ராமராஜபுரம், சென்னை. மௌலவி ஃபாதில் ஹாஃபிஸ் என் முகமது ரலி மன்பாய், உத்தமபாளையம், தேனி மாவட்டம். மௌலவி ஃபாதில் MH Mohammed Sameer Manbai, Lalpet, Cuddalore மாவட்டம். மௌலவி ஃபாதில் எஸ் முகமது தாரிக் மன்பாய், புத்தாநத்தம், திருச்சி மாவட்டம். மௌலவி ஃபாதில் AH இப்ராஹிம் சுலைமான் சேக் மன்பாய், லால்பேட்டை, கடலூர் மாவட்டம். மௌலவி ஃபாதில் எஸ் முகமது லுக்மான் மன்பாய், பெந்தியம்பாக்கம், பேரணி, விழுப்புரம் மாவட்டம். மௌலவி ஃபாதில் கே முகமது ரியாதுல்லா மன்பாய், லால்பேட்டை, கடலூர் மாவட்டம். மௌலவி ஃபாதில் எஸ் கே அஹ்மத் சாதிக் மன்பாய், லால்பேட்டை, கடலூர் மாவட்டம்.
அடுத்து மௌலவி ஆலிம் சான்று பெறுபவர்கள். மௌலவி ஆலிம் அல் ஹாஃபிஸ் எஸ் முகமது நிசார் மன்பாய், கல்மேல் குப்பம், வேலூர் மாவட்டம். மௌலவி ஆலிம் MV Afzal Hussain Manbai, BBA, Maniam Adoor, Cuddalore மாவட்டம். மௌலவி ஆலிம் ஏ வஜிபுல்லா மன்பாய், லால்பேட்டை, கடலூர் மாவட்டம். மௌலவி ஆலிம் அல் ஹாஃபிஸ் எம் முகமது முஸ்தபா மன்பாய், கல்மேல் குப்பம், வேலூர் மாவட்டம். மௌலவி ஆலிம் ஹாஃபிஸ் கே ஷேக் ஃபரீத் மன்பாய், பள்ளப்பட்டி, கரூர் மாவட்டம். மௌலவி ஆலிம் ஹாஃபிஸ் ஏ அகமதுல்லா மன்பாய், காரைக்கால், புதுவை மாவட்டம். அஸ்ஸலாமு அலைக்கும். மௌலவி ஆலிம் ஹாஃபிஸ் ஏ அப்துல்லா மன்பாய், காரைக்கால், புதுவை மாவட்டம்.
பிபிஏ டிப்ளோமாவை மதரசாவுடைய செயலாளர் அவர்கள் வாசிப்பார்கள். தலைவர் அவர்கள் அந்த டிப்ளோமாவை தன்னுடைய கரத்தால் கொடுப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் ஜாமியாவுடைய பட்டமளிப்பு விழா சீரும் சிறப்புமாக நடந்து வருகின்றது. சென்ற ஆண்டு முதல் மாணவர்களுக்கான உணவு தேவையை வருடம் முழுவதும் ஒவ்வொரு வீட்டிலும் வருடம் முழுவதுமாக கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த முறையை இந்த ஆண்டு வாரத்திற்கு ஒரு நாள் ஒரு 8, 7 மஹல்லாக்களாக பிரித்து லால்பேட்டையை ஒட்டுமொத்தமாக 7 பகுதிகளாக பிரித்து வாரத்திற்கு ஒரு நாள் என்று சென்ற கல்வியாண்டு முதல் அமல்படுத்தியிருந்தோம். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, அதற்கு தாய்மார்களும் ஜமாத்தார்களும் மிகுந்த ஒத்துழைப்பு கொடுத்து சொல்ல போனால் போட்டி போட்டுக் கொண்டு நாங்கள் தருகிறோம் நாங்கள் தருகிறோம் என்று அதிகமான பெயர்களை பதிவு செய்து எங்களை திக்குமுக்காட வைத்துவிட்டார்கள். அந்த அடிப்படையிலே வாரத்திற்கு ஒரு நாள் என்று உணவு எடுக்கும் முறை இப்போது நடைமுறையிலே இருந்து வருகிறது. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் நாங்கள் அதை அமல்படுத்தும் போதே அந்த நாட்களிலே நீங்கள் வழக்கமாக என்ன உணவு சமைப்பீர்களோ அந்த உணவையே சமைத்துக் கொடுங்கள், நீங்கள் விரும்பினால் ஏதாவது கூட்டு மாதிரி ஒரு ஏதாவது சேர்த்துக் கொள்ளுங்கள் என்றுதான் நாங்கள் அறிவித்திருந்தோம். ஆனால் எங்களுடைய தாய்மார்கள் அது எப்படி நாங்கள் ஒரு பிள்ளைக்கு சோறு சாப்பாடு கொடுக்கும் போது சாதாரண சாப்பாடை நாங்கள் எப்படி சமைத்துக் கொடுப்போம், நிச்சயமாக எங்களால் அப்படி கொடுக்க முடியாது என்ற அடிப்படையிலே தினமும் எங்களுக்கு விருந்து வைப்பது போல் அல்லாஹ்வுடைய உதவியால விருந்து வைப்பது போல் இப்போது உணவுகள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த தாய்மார்களுக்கு அல்லாஹ் தஆலா எல்லாவித நலவுகளையும் தர இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடம் துஆ செய்து வருகிறோம். அதே போல் இந்த கல்வி சென்ற கல்வி ஆண்டு முதல் மாணவர்களுக்கு இடையிலே ஒரு ஏதாவது ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ஒரு டீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு செஞ்சோம். அதுவும் அல்லாஹ்வினால நடைமுறையில இருந்துகிட்டு இருக்கு. ஷேகுல் ஜாமியா ஹசரத் அவர்கள் சொன்னது போல் இப்பொழுது இந்த ஆண்டு முதல் டிசிஏ பட்டம் டிப்ளமோ வழங்க இருக்கிறோம். அந்த கல்வி மார்க்கத்தை எளிய முறையிலே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் கம்ப்யூட்டர் பயிற்சியும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் தட்டச்சு பயிற்சியும் டைப்ரைட்டிங்கும் கொடுக்க இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் கற்றவர்களாக இருங்கள் அல்லது கற்றுக் கொடுப்பவர்களாக இருங்கள் அல்லது அதற்கு உதவி செய்வர்களாக இருங்கள். இந்த மூன்று அல்லாத நான்காவதாக இருந்து விடாதீர்கள் என்பதாக நாம் உலமாக்கள் வாயிலாக ஹதீஸில் இருப்பதாக அறிகிறோம். அந்த வகையிலே பொதுமக்களாகிய நம்மால் கற்றவனாகவோ அல்லது கல்வி கற்கக்கூடிய மாணவனாகவோ கற்றுக் கொடுப்பவர்களாகவோ அல்லது கற்கக்கூடிய மாணவர்களாகவோ நிச்சயமாக ஆக முடியாது. ஆனால் நிச்சயமாக நம்மால் அதற்கு உதவி செய்யக்கூடியவர்களாக கண்டிப்பாக ஆக முடியும். அந்த வகையிலே உங்களால் எந்த வகையிலெல்லாம் நிர்வாக ரீதியிலோ பொருளாதார ரீதியிலோ அல்லது கல்வியின் மகத்துவத்தை மக்களுக்கு தங்களுடைய பிள்ளைகளோ அல்லது அந்த மஹல்லாவுடைய பிள்ளைகளையோ கல்வி கற்கக்கூடிய அந்த ஆர்வத்தை தூண்டி அவர்களை கல்வியின்பால் சேர்க்கக்கூடிய வகையிலோ ஏதேனும் ஒரு வகையில் நிச்சயமாக நாம் கல்விக்காக வேண்டி உதவி செய்யக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்று என்னுடைய அவாவை வெளிப்படுத்துகிறேன். நிச்சயமாக நாம் நான்காவதாக ஆக மாட்டோம். எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் கல்விக்காக தீனுக்காக உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் ஹஜரத் அவர்கள் தங்களுடைய பயானிலே சொன்னார்கள், லால்பேட்டை மக்கள் இந்த ஜாமியா மன்பவுல் அன்வாரிலே தங்களுடைய மாணவர்களை சேர்ப்பது சமீப காலங்களில் மிகவும் குறைந்து வருகிறது. ஆகவே இந்த நிலையை மாற்றி லால்பேட்டை மக்களும் கடந்த காலங்களில் எப்படி முன்னோர்கள் இந்த தீனுக்காக இந்த ஜாமியாவிற்காக தங்களை அர்ப்பணித்தார்களோ அந்த அடிப்படையில் இன்றைய காலகட்டத்தில் உள்ள இந்த சமுதாயமும் தீனுக்காக தங்களுடைய இரண்டு பிள்ளை இருந்தால் ஒரு பிள்ளையை நிச்சயமாக மார்க்க கல்வியின் அவசியத்தை கருதி மார்க்க கல்வியின் தேவையை கருதி ஒரு பிள்ளையாவது ஆலிம்களாக ஆக்க வேண்டும். நிச்சயமாக அதற்காக அனைவர்களும் முயற்சி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக கணினி பயிற்சியில் டிப்ளோமா சான்றிதழ் பெறுபவர்களின் பெயர்களை வாசிக்கின்றோம். மௌலவி ஆலிம் MV Afzal Hussain Manbai, BBA DCA. Mani Madur.
பாருங்க, அப்படியே வாங்கி வாங்கி பாருங்க. அப்படியே இங்க பாருங்க, பாருங்க.
Maulavi Alim Hafiz A Abdullah Manbai, Karaikal மாவட்டம் DCA. Maulavi Fazil K Mohammed Riyazullah Manbai, DCA.
மௌலவி ஆலிம் ஏ வஜுல்லா மன்பை டிசிஏ லால்பேட்டை கடலூர் மாவட்டம். மௌலவி ஆலிம் ஹாஃபிஸ் கே ஷேக் பரீத் மன்பை பள்ளப்பட்டி கரூர் மாவட்டம் டிசிஏ. இவ்வருடம் பட்டம் பெறக்கூடிய ஆலிம்களுக்கு ஏதேனும் ஒரு நினைவு பரிசு வழங்கினால் நன்றாக இருக்கும் என்ற அடிப்படையில் முதல் முறையாக மாணவர்களுக்கு ஒரு நினைவு பரிசை வழங்க வேண்டும் என்று அறிவிப்பு செய்திருந்தோம். அதன் அடிப்படையில் முகமது இக்பால் அவர்கள் இந்த பரிசை மாணவர்களுக்கு வழங்குகிறார்கள். அதை ஜாமியாவுடைய தலைவர் அல்ஹாஜ் ஜே அப்துல் ஹமீத் அவர்களால் வழங்கப்படுகிறது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. வாங்கிட்டு பாருங்க, அப்படியே வெயிட் பண்ணுங்க. ஒரு கிளிக் பண்ணுங்க. நல்லா பேச.
அடுத்ததாக கஸ்தூரிபாய் கம்பெனி அவர்களுடைய நினைவாக கூப்பனை வழங்கியிருக்கிறார்கள் மாணவர்கள். கொடுத்தது சகோதரர்களே, இந்த பட்டமளிப்பு விழா நிறைவில் இன்ஷா அல்லாஹ் ஜாமியா மஸ்ஜிதுடைய தென்புறத்தில் அனைவர்களுக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் அனைவர்களும் உணவருந்த செல்வார். ஜாமியா நிர்வாக சபையின் நிர்வாக உறுப்பினர்கள் ஜாமியாவின் அலுவலகத்திற்கு லுகர் தொழுகைக்கு பிறகு வருமாறு அன்புடன் அழைக்கின்றது.
நன்றியுரை ஜாமியாவின் பேராசிரியர் மௌலானா ஜாகிர் ஹுசைன் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறப்புமிகு இவ்விழாவிற்கு தலைமை தாங்கி சிறப்பான முறையில் நடாத்தி தந்த ஷேகுல் ஜாமியா அல்லாமா எங்களது ஆன்மீக தந்தை ஹசரத்னா அப்துல்லா அவர்களுக்கும், இவ்விழாவிற்கு தலைமை வகித்து சீரும் சிறப்புமாக கடைசி வரை இடம்பெற்று கண்ணியப்படுத்தி சிறப்புப்படுத்திய எங்கள் ஜாமியாவின் கண்ணியத்திற்குரிய தலைவர் அல்ஹாஜ் ஜே அப்துல் அமீர் ஹாஜியார் அவர்களுக்கும், பட்டமளிப்பு பேருரை வழங்கி முன்னிலை வகித்து சிறப்புப்படுத்திய ஷேகுல் ஹதீஸ் அல்லாமா ஹசரத்னா பெருந்தகை அவர்களுக்கும், ஷேகுல் கிறிஸ்து ஹசரத்னா பெருந்தகை ஹசரத் கபுல் அவர்களுக்கும் மற்றும் ஜாமியாவின் பேராசிரியர் பெருந்தகைகளுக்கும், நமது அழைப்பை ஏற்று வெகு தொலைவிலிருந்து இங்கே வருகை தந்து சிறப்பான முறையில் ஆணித்தரமாக தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்திய அடையார் பள்ளிவாசலின் தலைமையுமா மௌலானா மௌலவி அல்ஹாஜ் சதீதுத்தீன் பாசரி ஹசரத் அவர்களுக்கும், மௌலானா மௌலவி TMN Hamid Bakri ஹசரத் அவர்களுக்கும் மற்றும் வரவேற்புரை நிகழ்த்தி இங்கே சில கருத்துக்களை முன்வைத்த நமது ஜாமியாவின் தகுதிமிக்க செயலாளர் அல்ஹாஜ் SH Abdul Samad Hajiyar அவர்களுக்கும், நமது ஜாமியாவின் பொருளாளர் அல்ஹாஜ் AR Abdul Rasheed Hajiyar அவர்களுக்கும் மற்றும் பல்வேறு பகுதியிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்கள், நமது ஜாமியாவின் என்னால் முன்னால் கண்ணியத்திற்குரிய நிர்வாக பெருந்தகைகள், ஜமாத்தார்கள் மற்றும் பாசத்திற்குரிய தாய்மார்கள், பத்திரிகை நண்பர்கள் மற்றும் ஒளிவர அமைத்து தந்த நமது சுலைமான் பாய் மற்றும் அனைவருக்கும் மனமுவந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்ஷா அல்லாஹ் துஆ முடிந்தவுடன் லுஹருடைய அதான் சொல்லப்படும். அதான் சொல்லியதிலிருந்து 10 நிமிடத்திற்குள்ளாக ஜமாஅத் நடைபெறும். ஜமாஅத் நடந்தவுடன் விருந்து உபசரிப்பு நடைபெறும். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் விருந்து உபசரிப்பில் கலந்து கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم، ونعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم، ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك محمد صلى الله عليه وسلم. اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول أو عمل، ونعوذ بك من النار وما قرب إليها من قول أو عمل. எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருள்வாயாக. உன்னால் கடமையாக்கப்பட்ட அத்தனை கடமைகளையும் அல்லாஹ்வே முறையாக நிறைவேற்றும் பாக்கியம் பெற்றவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. எதையெல்லாம் நீ தடுத்திருக்கிறாயோ அதிலிருந்து, அந்த ஹராமிலிருந்து யா அல்லாஹ் எங்களை பாதுகாத்தருள்வாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு தேவையான மழையை தருவாயாக. யா அல்லாஹ் செழிப்பான மழையை தருவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய ஊரிலே சுற்றுப்புறங்களிலே இருக்கின்ற வெப்பத்தை யா அல்லாஹ் நீக்கிடுவாயாக. குளிர்ந்த தன்மையை தந்தருள்வாயாக. இந்த விழாவை கபூல் செய்தருள்வாயாக. இதன் மூலமாக உலகம் முழுவதற்கும் பயன் தருவாயாக. யா அல்லாஹ் நாங்கள் இந்த ஆண்டு கல்வி பயின்று கொடுத்து யா அல்லாஹ் வெளி உலகத்திற்கு அனுப்புகின்ற இந்த மௌலவி ஆலிம்களை, மௌலவி பாதில்களை யா அல்லாஹ் நீ கபூல் செய்தருள்வாயாக. இவர்களை கொண்டு தீனுடைய சேவையை வாங்கிக் கொள்வாயாக. இந்த ஜாமியாவுக்கு யாரெல்லாம் உதவி செய்துள்ளார்களோ, எந்த முறையில் உதவி செய்திருந்தாலும் அவர்களுடைய உதவியை, ஒத்தாசையை, ஆலோசனையை யா அல்லாஹ் கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ் இந்த விழாவில் கலந்து கொண்டு பல ஊர்களிலிருந்து, பல நகரங்களிலிருந்து, தூர தூரமான பிரதேசங்களிலிருந்து வந்திருக்கின்ற அனைத்து பேரையும் கபூல் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், இங்கே உரை நிகழ்த்திய அத்தனை ஆலிம்களையும் யா அல்லாஹ் தக்வாவுடைய ஆலிம்களாக ஆக்கி வைப்பாயாக. எங்கள் மதரசாவுடைய நிர்வாகிகளை, எங்கள் மதரசாவுக்கு உதவி செய்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களையும் யா அல்லாஹ் அவர்களுடைய உலக தேவைகள், மறு உலகத்துடைய தேவைகள் அனைத்தையும் தந்தருள்வாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد.
நல்லா வந்து எல்லா.